பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம் என்றால், என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு செழிப்பும் என்னால பார்க்க முடியலை, என் வாழ்க்கை ரொம்ப வறட்சியா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? பாருங்க, உங்களுக்காக ஏசப்பா ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் என்றால், ஏசாயா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். பாருங்க, இந்த வாக்குத்தத்தத்தை ஏசப்பா இன்றைக்கு உங்களுக்கு தராங்க. உங்க வாழ்க்கையில செழிப்பு இல்லைன்னு சொல்றீங்களா? ரொம்ப வறண்டு போயிருக்கு, வறட்சியா இருக்கு, எந்த ஒரு செழிப்பும் என்னால பார்க்க முடியல, எந்த ஒரு வளர்ச்சியும் என்னால பார்க்க முடியல, எந்த ஒரு நல்ல காரியமும் என்னால பார்க்க முடியலன்னு சொல்றீங்களா? வாங்க, நம்ம இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல ஒரு அற்புதம் செய்வார். அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான இந்த நாளுக்காக நன்றிங்க ஏசப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம். இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி, ஏசாயா அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின்படி நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ லீபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, இன்னும் கொஞ்ச காலத்தில் அல்லவோ என்று சொல்லியிருக்கிறீங்களே, இன்னும் கொஞ்ச காலத்துலப்பா, இன்னும் கொஞ்ச காலத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல செழிப்பை நீங்க கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல வறண்டு போய் இருக்கிறதோ, எந்தெந்த இடத்துல செழிப்பு இல்லாம இருக்கிறதோ ஆண்டவரே, அதை எல்லாவற்றையும் நீர் அறிவீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல செழிப்பை நீர் கொடுத்து ஆண்டவரே, அந்த செழிப்பு அது பிறர் பார்க்கும் பொழுது பிறருடைய பார்வையில, பார்ப்பவர்களுடைய பார்வையில அது ஒரு காடு போல காட்சியளிக்கும் என்று நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்களே, உங்க வாக்குத்தத்த வார்த்தையின்படி, உங்க வாக்குத்தத்த வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நல்ல செழிப்பை தாங்கப்பா. அந்த செழிப்பு பிறர் பார்க்கும் பொழுது அது காடு போல காணப்பட கிருபை தாங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீக்கி நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாரும் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஆமென் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஏசப்பா இன்னும் கொஞ்ச காலத்துல, இன்னும் கொஞ்ச காலத்துல உங்க வாழ்க்கையில ஒரு செழிப்பை அவர் கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாக மாறும். தேவன் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பிறர் பார்க்கும் பொழுது அவர்களுடைய பார்வையில அது காடு போல காட்சியளிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். நீங்களும் தொடர்ந்து ஜெபிங்க, மற்றவர்களுக்கும் ஜெபம் செய்யுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.